வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
விரைவில் பறவைகள் சரணாலயமாக மாறும் காங்கேயம் நொய்யல் ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டு பகுதி. இந்த காணொளிக்குள் செல்லும் முன் அனைவரும் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் நொய்யல் ஒரத்துப்பாளையம் அல்லது ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டு பகுதி உள்ளது. இங்கு நீர் இருப்பு பகுதியாக உள்ளதால் பல வகையான பறவைகள் இங்கு வந்து தங்கி செல்கின்றன. இப்பகுதி மக்களின் அனைவருடைய கனவு திட்டமான ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டு பகுதியில் ஆயிரம் ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள முள்ளுவேலிகளை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்து சொட்டு நீர் பாசனம் அமைத்து மரபுசார் நாட்டு மரங்களை நட்டு வளர்த்து இந்த பகுதியை ஒரு பறவைகள் சரணாலயமாகவும் பல்லுயிர் வாழும் இடமாகவும் உருவாக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நிறைந்த பௌர்ணமி நாளான ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணியளவில் பூமி பூஜை போடப்பட்டு முள்ளுவேலியை அப்புறப்படுத்தும் பணி சிறப்பாக தொடங்கப்பட்டது. இந்த நல்ல தொடக்கத்திற்காக கடந்த ஒரு வருடமாக கடுமையான முயற்சி மேற்கொண்டு தொடர்ந்து ஆலோசனைகளை வழங்கி திட்டத்தை வெற்றி திட்டமாக மாற்றி வரும் வனத்துக்குள் திருப்பூர் கிளாசிக் போலோ சிவராம் அவர்களுக்கும் இந்த பசுமை பணிக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளும் வாழ்த்துக்களும் இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அணைக்கட்டு பகுதியில் முள்வேலி புதர் மண்டி கிடப்பதால் அவற்றை அகற்றி பறவைகள் சரணாலயம் அமைக்க முடிவு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அணைக்கட்டு பகுதியில் உள்ள முள்ளுவேலிகளை ஜேசிபி இயந்திரம் கொண்டு காய்ந்த மரத்தின் வேர்களை பிடுங்கி எடுத்து இயந்திரங்களின் மூலம் பொடியாக அரைத்து இந்த இடத்தை சுத்தம் செய்யும் அழகிய காணொளியுங்கள் பார்வைக்காக. இந்த அணைக்கட்டு பகுதியில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் இங்கு வந்து செல்வதால் இந்த அணைக்கட்டு பகுதியை பறவைகள் சரணாலயமாக மாற்றுவதற்காக ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று விரைவில் பறவைகள் சரணாலயமாக அமையவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.